வணக்க மக்களே, நாம் வந்து ஆரோக்கியமான பதிவில் நீரிழிவு வியாதிக்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகளை நம்ம முன்னாடியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் வந்து முதல்ல நம்ம விடுபடலாம். ஸோ நீரிழிவு அப்படின்றது உடலினுடைய போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யவோ அல்லது பயன்படுத்தவோ இயலாமையால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோய். இது பல காரணிகளால் நமக்கு ஏற்படும். அதாவது நம்முடைய சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம், மரபணு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளால் நமக்கு பிளட்ல சுகருடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிறது பிரச்சனை, அதாவது நீரிழிவு பிரச்சனை வந்து இருக்கும். சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவோம். நீரிழிவு நோய் பரவுவது அப்படின்றது ஒரு பாலின சார்புடையது கிடையாது. அதாவது ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும். ஸோ அது வந்து குறிப்பாக வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, பிபி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் அஃபெக்ட் ஆகிறது ஈஸியாகவே வந்து அஃபெக்ட் ஆகிடும். ஸோ தொடர்ந்து நம்ம ஒரு சில ஆரம்ப கட்ட அறிகுறிகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் விடுபட்டலாம். அந்த அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மங்குதல், இந்த பிரச்சனை வந்து நீரிழிவு நோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண் பார்வை கூர்மையானவர்களுக்கு பார்வை திறன் மங்கலாக மீண்டும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். பார்வையில் ஏற்கனவே குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது மேலும் மேலும் மங்கலான ஒரு பார்வையை வந்து உண்டாக்கும். சர்க்கரை நோய் ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவரினுடைய கண்களில் இருக்கக்கூடிய ரெட்டினா பகுதி முதல்ல அது வந்து அஃபெக்ட் ஆகும், அதாவது பாதிப்படைய ஆரம்பிக்கும். அறிகுறியை வந்து நம்ம எப்போதுமே அலட்சியம் பண்ணக்கூடாது. அலட்சியம் பண்ணிட்டோம், ரொம்ப நாள் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் கண் பார்வையை மங்க செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டு நம்மளுடைய கண் பார்வையை தெரியாத அளவுக்கு நம்மளை மாத்திரும். ஸோ பார்வை குறைபாடு அப்படின்னு நம்ம வரும்போது கண் மருத்துவரிடம் சென்றால் அவரே நமக்கு வந்து சர்க்கரை நோய் பரிசோதனை செய்யறதுக்கு வலியுறுத்துவாங்க. ஏன்னா ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவு அதிகரித்தாலும் நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு கூர்மையாக இல்லாமல் வலுவிழந்து போகும் அப்படின்றது மருத்துவருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மங்கலான பார்வையெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடிய அந்த முதல் காலகட்டத்திலேயே, ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட சிகிச்சை மருத்துவரினுடைய பரிந்துரையின்படி அறிவுறுத்தலை ஏற்று நீங்கள் வந்து அதுக்கான ஒரு அறிவுரையை பெற்று சிகிச்சைகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த அறிகுறிகளை நம்ம சாதாரணமாக எண்ணிடக்கூடாது. இது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும்ன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால கண் பார்வை மங்குச்சு அப்படின்னா அது நீரிழிவுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்கலாம் அப்படின்னு மனசுல வச்சுட்டு அதுக்கான சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகப்படியான உடல் சோர்வு ஏற்படுவதும் நீரிழிவு நோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படும். அதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், கவலை, இதய துடிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா சீரற்ற நிலையில், அதாவது படபடப்பு தன்மை இருக்கிறது, சோர்வு வந்து க கடினமாக இருக்கும், வீக்காக பலவீனமாக இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து பல்வேறு வகையான ஊட்டச்சத்து, வாழ்க்கை முறை, நாளமில்லா மற்றும் உளவியல் காரணிகளால் ஏற்படும். அப்போது அந்த சுரப்பிகள் காரணமும் இதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. சோர்வு அப்படின்றது ஒரு நீரிழிவு அறிகுறியாக மட்டும் அது கிடையாது. ஆனால் ஆனாலும் உங்களுக்கு வந்து பிளட்ல சுகருடைய அளவு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த சோர்வு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ சோர்வு குறித்த நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய பிளட்ல சுகரோட அளவு இன்க்ரீஸ் ஆகிறதால மட்டுமே நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து சோர்வு ஏற்படாது அப்படின்றது வந்து நிபுணர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. ச சரியாக அது நிரூபிக்கப்படலை அப்படின்னாலும் பிளட்ல சுகருடைய அளவு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுடைய உடல்லையும் வந்து சோர்வு ஏற்படும். அதுவும் ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கு இந்த சோர்வு வந்து மூன்றிலிருந்து நான்கு வாரங்கள் இருந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு அது அவங்களுக்கு மயக்கம், தலைவலி, இது மாதிரி பிரச்சனைகள், மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இது வந்து நீரிழிவு நோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து மருத்துவ பரிசோதனை பெற்றுக்கொள்வதும் அதுக்கான சிகிச்சையை மேற்கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி சிறுநீர் கழித்தல் நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அதாவது நீரிழிவு சர்க்கரை நோய்க்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நாள் ஒன்றுக்கு நாலு அல்லது ஐந்து முறை சிறுநீர் கழிக்கிறது சரி, அது ஆரோக்கியமான முறை. அது தண்ணீர் குடிக்கக்கூடிய நபர்களுக்கு மாறு, அது நபர்களுக்கு நபர் வந்து மாறுபடும். ஆனால் அதற்கு அதிகமாக நீங்கள் சிறுநீர் கழிக்கிறீங்க, உங்களுக்கே வந்து தெரியும் நம்ம ரெகுலராக சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த நேரங்கள், அதே போல் அந்த முறைகளை தாண்டியும் அதிகமான நேரங்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் சிறுநீர் கழிக்கிறதுக்கு அப்படின்னாலும், ஸோ அதிகமான டைம்ஸ் வந்து நம்ம கழிவறைக்கு வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னாலும் நமக்கே அந்த மாறுபாடு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது சர்க்கரை நோய்க்கான அறிகுறி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரத்தத்தில் குளுக்கோஸினோட அளவு அதிகரிக்கும் போது அது ரத்த ஓட்டத்தில் திரவங்களினுடைய அளவை அதிகரிச்சிரும். அதனால சிறுநீரகத்துக்கு அதிக அழுத்தம் வந்து கொடுக்கும். ஸோ இதனால் அதிக அளவு சிறுநீரை உறிஞ்சக்கூடிய சிறுநீரகமானது சிறுநீரை வெளியேற்றுவதற்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீல், அந்த எண்ணத்தை வந்து நமக்கு உண்டாக்கும். சிலருக்கு சிறுநீர் வந்து தொற்றும் உண்டாகும், அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். மேலும் அதிக வறட்சியால் அதிக தண்ணீர் குடிக்க நேரும் போது அதிக சிறுநீர் கழிக்கிறதும் இயல்பு அப்படின்றத பலரும் தவறாக நினைச்சிருவாங்க. அதுவும் இந்த கோடை காலங்களில் அப்படி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது ரெண்டுமே ஒன்றும் கிடையாது. நமக்கே அதுக்கான symptoms வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து பிளட்டில் சுகருடைய அளவு கரெக்டான லெவலில் தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து இப்போ சுகர் ப்ராப்ளத்துக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. திடீர் உடல் எடை இழப்பு ஏற்படுவது சுகர் ப்ராப்ளத்துக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுடைய உடலில் ரத்த குளுக்கோஸை வந்து சரியாக செயலாக்க முடியாத போது திடீர் எடை இழப்பு உங்களுக்கு உண்டாகும். அதாவது நீங்கள் எந்த விதமான ஒரு உணவு முறையுமே, எந்த விதமான ஒரு உடற்பயிற்சியுமே, நீங்கள் வந்து எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே உங்களுடைய உடல் எடையானது திடீர்னு குறைய ஆரம்பிக்கும். அது பொதுவாக நீரிழிவு நோய்க்கான அறிகுறியாகவும் இருக்கும். கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட அது வந்து இருக்குது. ஸோ குறிப்பாக டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது டைப் டூ சர்க்கரை நீரிழிவு நோயாளிகளுக்கான சிக்கல்கள் இது வந்து இந்த காரணிகள்ல அதிகமாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே உங்களுடைய உடல் எடை குறையுது அப்படின்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தோலில் நிறமாற்றம் ஏற்படுவது சர்க்கரை நோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய கழுத்து, அக்குள், இடுப்பு போன்றவற்றில் அடர் கருப்பு நிறம் மாறும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகாந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ், அதாவது அக்கல் மற்றும் கழு கழுத்து போன்ற தோல் மடிப்புகளில் வந்து தோலின் நிறம் கருப்பாக மாறக்கூடிய பிரச்சனையை தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து அனைத்து வயதினருக்குமே பொதுவான தோல் அறிகுறி, அதாவது ஸ்கின் டிசீஸ் மாதிரி இது வந்து வர ஆரம்பிக்கும். சில சமயம் இந்த தோல் நிறமாற்றம் வந்து உங்களுடைய உயிருக்கே ஆபத்தானது தான். நீரிழிவு நோயை வந்து கண்டறியப்படாத நோயாளிகளுக்கு இது முதல் அறிகுறியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் இப்படிப்பட்ட அறிகுறிகளை நீங்கள் அடையாளம் காணும்போது கிளைசமிக் கட்டுப்பாட்டிற்கு நீரிழிவு நோயை நிர்வகிக்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வார்ன் பண்ணுது, அதாவது குறைந்த கிளைசமிக் இருக்கக்கூடிய உணவுகளை தான் நீங்கள் எடுத்துக்கணும், அப்போ தான் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்றதுக்கு இது உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுது. அதனால் இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. ஏன்னா தோலில் நிறமாற்றம் வர்றதுக்கும் பிளட்ல சுகருடைய அளவு நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நினச்சிக்காதீங்க, அது வந்து உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்கான அறிகுறி தான். உங்களுக்கு காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காயம் வந்து ஆறாது. ஸோ இதுதான் முக்கியமான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. ஏன்னா இந்த அறிகுறிகள் இருக்கும்போதே அது சுகர் ப்ராப்ளம் தான் அப்படின்னு பல பேர் கன்ஃபார்மும் பண்ணிடுவாங்க. உடலில் ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த ஓட்ட மண்டலம் வந்து சேதமடையும். இதனால் காயங்கள் குணமாகுவதற்கு லேட் ஆகும். அதோடு பிற தொற்றும் நமக்கு வந்து உண்டாகும். ஏன்னா அந்த காயங்கள் மூலமாக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு பரவ ஆரம்பிக்கும். சர்க்கரை நோய் தீவிரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது அந்த காயத்தை ஆற செய்யாமல் அப்படியே வந்து பார்த்தோம்னா போட்டுரும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையிடும், குறைஞ்சு போயிடும். குறிப்பாக சருமத்தில் வந்து சாதாரணமாக உண்டாகக்கூடிய தடிப்புகள், அந்த சிராய்வுகள், அந்த வெட்டு காயங்கள் இதெல்லாமே மெதுவாக ஆரம்பிக்கும். இதனால தான் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து காயம் உண்டாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கான அறிவுறுத்தலை மேற்கொள்வாங்க. ஏன்னா அந்த காயம் வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து ஆறாது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சுகர் ப்ராப்ளத்துலேருந்து விடுபட்டு விடுவது நல்லது. நீங்கள் நன்றாக தேடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அறிகுறிகள் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் இருக்கும்போது நீங்கள் முறையான அளவில் சிகிச்சை பெற்றுக்கொள்ளணும், சரியான உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அதாவது கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தைந்து அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிளட்ல சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை முறையை மாற்றணும், உயிரியல் காரணங்களை மாற்றணும், கலாச்சாரம், சமூக பொருளாதார நிலை, மரபியல், ஊட்டச்சத்து காரணிகள், பாலியல் ஹார்மோன்கள் இதிலெல்லாம் உங்களுக்கு சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளணும், உடற்பயிற்சி செய்யணும், உடல் பருமன் ஆகாமல் பார்த்துக்கணும், பிபி ப்ராப்ளம் இதெல்லாமே எதுவும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும் போது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும் போது அதை உதாசீனப்படுத்தாமல் மருத்துவரை அணுகி அதுக்கான அவர் அறிவுறுத்தலை கேட்டு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது நல்லது. அப்போதான் நீங்கள் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.